Swathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய வருமானங்கள் பரவாயில்லாமல் இருக்குது இந்த மாதத்தில். அது இல்லாமல் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குருவுடைய பார்வை உங்கள் நட்சத்திரத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காரியத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நல்லது நடக்குமா, சக்ஸஸ் ஆகுமானா நடக்கும். இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார். நீங்கள் எந்த விஷயத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தில் ரொம்ப மும்முரமாக இருங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஆக்டிவாக இருங்க. சுறுசுறுப்பாக இருந்தீங்கனாலே பரவாயில்ல. சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். எந்த விஷயத்தையுமே நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இதெல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இந்த மாதம் எதிர்பாராத விதமான பயணம், அந்த பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உறவு விட்டு போன உறவுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அல்லது ஒன்று சேர்வதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் அதில் நிறையா தடைகள் இருக்குது. ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது, வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. பட் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் வேலையில் நீங்கள் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்களுடைய சுப்பீரியராக இருக்கட்டும், உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், உங்களுடைய சப்பார்டினேட்டாக இருக்கட்டும், எல்லாரோடையும் நீங்கள் மிங்கிள் ஆகுங்க, எல்லாரோடையும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க, கோஆப்ரேட் பண்ணுங்கள், ஒபே பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாபில். நான் பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தை அவாய்ட் பண்ணுங்கள். வேலையில் எப்பயுமே அலர்ட்டாக இருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் பண்ணாலும், சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், குறிப்பாக ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், பிளாட்ஃபார பிஸ்னஸ் என்ன பண்ணாலும் பரவாயில்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸ்வ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் அரசியலில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து புகழ் உங்களுக்கு கூடும். அதோட நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான மாதங்கள் இல்லை. ஒரு பக்கம் பெரிய லெவலில், பெரிய ரேஸில், மியூச்சுவல் ஃபண்டில், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி தோணும். லாபம் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வரணும். அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நல்லா பொறுமையாக இருங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நல்லது நடக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இதெல்லாமே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு இருக்குது.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. ப்ராப்பர்ட்டி யாரெல்லாம் விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் துர்க்கையோ வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் மகாலட்சுமியும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.